அனைவருக்கும் வணக்கம். இது VET TECH தமிழ். இந்த வீடியோல நம்ம செயற்கை முறை கருவூட்டல் கால்நடைகள்ல சினை ஊசி தோன்றின வரலாறு குறித்து நம்ம விரிவா பார்க்கலாங்க. ஆதி மனிதன் பார்த்தீங்கன்னாங்க காடுகள்ல வந்து வாழ்ந்து வந்தாங்க. ஸோ காட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவன் உணவுக்காக பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து விலங்குகள் இருந்தா எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா விலங்குகள் இருந்து கிடைக்கக்கூடிய இறைச்சி, பால், முட்டை இந்த மாதிரி விஷயத்தான் வந்து அவன் சாப்பிட்டு வந்தாங்க. அதே மாதிரி விலங்குகளிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள்கள், உதாரணமா பார்த்தீங்கன்னா தோல், உரோமங்கள், கொம்புகள், இதைத்தான் வந்து அவன் பயன்படுத்திட்டு வந்தாங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணமாகணும்னா விலங்குகளிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த இழுவை சக்தியை தான் பயன்படுத்தினான். அதாவது விலங்குகள் மூலமா தான் ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணமாகி போயிட்டு இருந்தாங்க. நாளடைவுல நாகரிகம் தோன்ற ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னாக்க மனிதன் ஒரே இடத்துக்கு வந்து செட்டில் ஆக ஆரம்பிச்சாங்க. குழு குழுவா வாழ ஆரம்பிச்சான். ஸோ அந்த மாதிரி வாழ ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உணவுக்காக விவசாயம் பண்ண ஆரம்பிச்சாங்க. விவசாயம் பண்ணி உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சான். அப்ப இந்த விலங்குகளை எல்லாம் வளர்ப்பு பிராணிகளாக வந்து டொமஸ்டிகேட் பண்ணி கூடையே வளர்த்த ஆரம்பிச்சாங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற சான்றுகள் படி கிறிஸ்து பிறப்பதற்கு 3400 வருடங்களுக்கு முன்னாடி எகிப்துல நாய் இருக்கு இல்லைங்களா, அதைத்தான் முதல் முறையா மனிதன் வந்து கூட வந்து வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பசு மாடுகள், அப்புறம் செம்மறி ஆடுகள், வெள்ளாடுகள், அப்புறம் எருமை, குதிரை, பன்றிகள், கோழி இனங்கள், பறவைகள், யானைகள் எல்லாத்தையுமே வந்து கூடயே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விலங்குகளை வளர்ப்பு பிராணிகளை வளர்க்க ஆரம்பிக்கும் போதுங்க இப்ப அந்த பிராணிகள் இருந்து நமக்கு அதிக அளவுக்கு வந்து இறைச்சி, முட்டை இதெல்லாம் கிடைக்கணும் இல்லைங்களா. தேவைகள் அதிகமா இருந்தனால என்ன பண்ணாங்கன்னா இருக்கிற விலங்குகள்ல எது வந்து உற்பத்தி திறன் ரொம்ப அதிகமா இருக்கோ அந்த விலங்குகளை மட்டும் தேர்ந்தெடுத்து அதுக்குள்ளேயே வந்து அதை வந்து இனப்பெருக்கம் செய்து அதுக்கு நல்ல உணவு கொடுத்து வளர்த்துட்டு வந்தாங்க. ஸோ ஒரு குழுவை சார்ந்த மனிதர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட குழு விலங்குகளை மட்டும் கூடயே வந்து வளர்க்க ஆரம்பிச்சான். ஸோ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு குழுவுக்குள்ளேயே அந்த விலங்குகளை வந்து இனப்பெருக்கம் செய்யும் போது பார்த்தீங்கன்னாக்க அந்த விலங்குகளுக்கு ஒரே மாதிரி கேரக்டரும் நல்ல உற்பத்தி திறன் இருக்கிற மாதிரி ஒரே மாதிரி எல்லா கலரு அதோடைய அமைப்பு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு இனம் வந்து உருவாச்சுங்க. ஸோ இப்படிதான் வந்து ஆதி காலத்துல இந்த கால்நடை இனம் வந்து தோன்றுச்சுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மனித குழுக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குழுவுக்கும் இன்னொரு குழுவுக்கும் வந்து அதிகமா தொடர்பே இருக்காதுங்க. ஏன்னா அந்த கம்யூனிகேஷன் வந்து அந்த காலத்துல வந்து கிடையாது. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு மனிதருடைய குழுக்களும் தனியா கால்நடைகளை ஒரு குழுவை வளர்த்தாங்க, ஒரு இனத்தை மட்டும் வளர்த்துட்டு வந்தாங்க. அந்த இனம் பார்த்தீங்கன்னா மற்ற குழு இருக்கிற மற்ற கால்நடை இனத்தோட வந்து எந்த இனப்பெருக்கம் செய்யாதனால அது தனித்துவமா அந்த இனங்கள் வந்து தோன்றி அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அடுத்ததுங்க கிபி 500ஆம் ஆண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரோமாபுரி பேரரசுல கலப்பினங்களை முதல் முதல்ல உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த இந்த பழமையான இனங்கள்ல இருந்து சிறந்த கால்நடையை தேர்ந்தெடுத்து அதுக்குள்ள கலப்பினங்கள் செய்து கலப்பின கால்நடைகளை உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. கிபி 1600ஆம் ஆண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாங்க இந்த பிரிட்டிஷ் அரச குடும்பத்தின் மூலமாக குதிரைகள் கலப்பினங்கள் வந்து செய்யப்படுதுங்க. ஸோ சிறந்த குதிரைகளை தேர்ந்தெடுத்து அதுக்கு கலப்படம் செய்து அது மூலமா நல்ல குதிரைகள் வந்து உருவாக்குறாங்க. இதே காலகட்டத்துல அதே இங்கிலாந்துல ஏர்ல்ஸ் அண்ட் டியூக்ஸ் ஹாலந்திலிருந்து காளைகளை கொண்டு வந்து அந்த இங்கிலாந்துல இருக்கிற உள்ளூர் மாடுகள் கூட இனப்பெருக்கம் செய்து ஹெரிஃபோர்ட் அப்படிங்கிற ஒரு இனத்தை வந்து கலப்பணத்தை உருவாக்குறாங்க. இதான் வந்து ரெஜிஸ்டர் பண்ண ஒரு கலப்பணங்க. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கால என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஹச்எஃப் அப்படின்னு நம்ம சொல்றீங்களா, ஹால்ஸ்டின் ஃப்ரீஷியன், இந்த பசு இனத்தை ஹாலண்ட்ல இருந்து இம்போர்ட் பண்றாங்க. அதே மாதிரிங்க பிரவுன் சுவிஸ் அப்படிங்கிற ஒரு பசு இனத்தை அவங்க சுவிட்சர்லாந்துல இருந்து இம்போர்ட் பண்றாங்க. அதே மாதிரி ஷார்ட் ஹார்ன் அப்படிங்கிற ஒரு பசு இனத்தை இங்கிலாந்துல இருந்து இம்போர்ட் பண்றாங்க. மெரினோ அப்படிங்கிற ஒரு செம்மறியாட்டு இனத்தை ஸ்பெயின்ல இருந்து இம்போர்ட் பண்றாங்க. ஸோ இந்த இனங்களெல்லாம் அமெரிக்கால இம்போர்ட் பண்ணி பெரிய அளவுக்கு கலப்பணம் செய்து அங்க வந்து உற்பத்தி வந்து அதிகப்படுத்துறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கிபி 1726ஆம் ஆண்டு ராபர்ட் பேக்வெல் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி என்ன பண்றாருனாங்க, ஐரோப்பா நாடுகள் ஃபுல்லா வந்து அவர் பயணம் செய்யறாரு. பயணம் செஞ்சு மிகச்சிறந்த கால்நடையை தேர்ந்தெடுக்கிறாரு ஒவ்வொரு இனத்திலையும். அந்த மாதிரி தேர்வு செய்யப்பட்ட கால்நடையில பூரா இங்கிலாந்து கொண்டு வந்து அதுக்கடையில இனப்பெருக்கம் செய்து அதிக உற்பத்தி கொடுக்கக்கூடிய கால்நடை இனங்களை உருவாக்குறாருங்க. அவர் பாத்தீங்கன்னா பசுக்கள், செம்மறி ஆடுகள், பன்றிகள், குதிரைகள் எல்லாமே மிக உயர்ந்த தரமான இனங்களை வந்து உருவாக்குறாருங்க. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து உயர்ந்த ரகங்களை உருவாக்கி அதிக உற்பத்தியை பெருக்கும் போது அதே காலகட்டத்துல 1760ல இங்கிலாந்துல மிகப்பெரிய ஒரு தொழில் புரட்சி உருவாகுதுங்க. அந்த தொழில் புரட்சி உருவானதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கால்நடையிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களுக்கு அதிக அளவுக்கு டிமாண்ட் உருவாகுதுங்க. ஸோ அந்த டிமாண்டை மீட் அவுட் பண்றதுக்கு இவர் ராபர்ட் பேக்வெல் அவருடைய சப்போர்ட் ஒரு பெரிய பங்காற்றுச்சுங்க. அதனாலதான் ராபர்ட் பேக்வெல் அவர்களை கால்நடைகள் இனப்பெருக்கத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கிறோங்க. நண்பர்களே, இது வரைக்கும் இயற்கை முறை இனவிருத்தி மூலமாக எப்படி கலப்பினங்கள் தோன்றுச்சு அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்த்தோங்க. அடுத்தது செயற்கை முறை கருவூட்டல் எப்ப ஆரம்பிச்சுது, அது எப்படி வந்து டெவலப் ஆச்சு அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்கலாங்க. இப்ப செயற்கை முறை கருவூட்டல் அப்படின்னாவே இது ஏதோ ரொம்ப ஒரு புதுமையானது, நம்ம ஏதோ வித்தியாசமா செய்யறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த அரபிய பழங்கதைகள்ல ஒரு கதைகள் வந்து இருக்குங்க. இது வந்து உண்மையா நடந்த நிகழ்வு தான். இது வந்து ஹிஜ்ரா அப்படிங்கிற ஒரு நூல்ல 700வது டாக்குமெண்டா வந்து பதிவாயிருக்குங்க. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இது பாத்தீங்கன்னா கிபி 1700ஆம் ஆண்டுகள்ல நடந்த ஒரு விஷயங்க. அந்த காலத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாங்க, அரபு நாடுகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான அளவுக்கு குதிரைகள் வந்து வச்சிருப்பாங்க. அங்க வந்து மனிதர்கள் குழுக்கள் குழுக்களாக வசிச்சு வந்தாங்க. ஒவ்வொரு குழுவுக்கும் தனியா பாத்தீங்கன்னா குதிரைகள்லாம் நிறைய வந்து பராமரிச்சுட்டு வருவாங்க. அப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குழுவோடைய அந்த தர்ஃபர்னு சொல்லுவாங்க, அந்த குழுவோடைய தலைவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எதிரியோட குதிரை வந்து இவங்க குதிரையோட ரொம்ப சுப்பீரியரா ரொம்ப வந்து அட்வான்ஸா நல்ல திடகாத்திரமா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, அதே மாதிரி குதிரை வந்து இவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத என்ன பண்ணிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கம்பளினால செய்யப்பட்ட ஒரு பந்து அந்த மாதிரி ஒண்ணை செஞ்சு அந்த எதிரியோட அந்த உயர்தரமான குதிரைகள் இருக்கு இல்லைங்க, அதுல எந்த பெண் குதிரைக்கு ஆண் குதிரையோட இனப்பெருக்கம் சேர விட்டாங்களோ அந்த பெண் குதிரையோட பிறப்புறுப்புல உள்ள கொண்டு போய் வச்சிருக்காங்க. வச்சுட்டு அதை மறுபடியும் எடுத்துட்டு வந்து, இதெல்லாம் திருட்டுத்தனமா நடக்கிற விஷயம்தான், எடுத்துட்டு வந்து இவங்களோட பெண் குதிரையோடைய பிறப்புறுப்புக்குள்ள வச்சிருக்காங்க. அது மூலமா இவங்களுடைய குழுவுல இருக்கிற குதிரைக்கு நல்ல உயர்ந்த ரகமான அந்த குதிரை இருக்கிற மாதிரியே உயர்ந்த ரகமான உங்களுக்கு குதிரைகளை வந்து குட்டி போட்டிருக்குதுங்க. இது மூலமா எதிர்கிட்டு இருக்கிற அதே அளவுக்கு உயர்ந்த ரக குதிரைகளை இவங்களும் உற்பத்தி பண்ணியிருக்காங்க. சோ இப்படித்தான் முத முறையா செயற்கை முறை கருவூட்டல் அப்படிங்கிறது உருவாயிருக்குங்க. இப்ப மாடர்னா செயற்கை முறை கருவூட்டல் எப்ப வந்து உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத்தாலியில 1780ல லேசரோ ஸ்பேலசானி அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் தான் முத முறையா நாய்கள்ல செயற்கை முறை கருவூட்டல் செஞ்சாருங்க. ஆண் நாயிலிருந்து விந்தணுக்களை சேகரிச்சு அதை பெண் நாய்களை செலுத்தி குட்டி போட வச்சிருக்காருங்க. இதுதான் முதல் செயற்கை முறை கருவூட்டல் நாய்கள்ல தான் வந்து முதல் செஞ்சிருக்காங்க. அடுத்தபடியாக 1890ல ரேபிக் அப்படிங்கிறவர் அதே இத்தாலியில குதிரைகள்ல செயற்கை முறை கருவூட்டல் செஞ்சிருக்காருங்க. அடுத்தபடியாக 1899ல ரஷ்யால இலியாஸ் ஐ இவனாஃப் அப்படிங்கிற சயின்டிஸ்டுங்க ரொம்ப இந்த செயற்கை முறை கருவூட்டலை ரொம்ப விரிவா வந்து ரிசர்ச் பண்ணி நிறைய வந்து செய்ய ஆரம்பிச்சாருங்க. இவர் தான் முத முறையா மற்ற விலங்குகள்ல, அதாவது பசுமாடு, அதே மாதிரி பறவைகள், அப்புறம் அடுத்தபடியா குதிரைகளையும் அதிக அளவுக்கு பண்ண ஆரம்பிச்சாருங்க. பன்றிகளையும் செயற்கை முறை கருவூட்டலை அதிக அளவுக்கு பண்ண ஆரம்பிச்சாருங்க. இவரோட ஆராய்ச்சிக்கு பிறகுதாங்க செயற்கை முறை கருவூட்டல் அப்படிங்கிறது ஐரோப்பா முழுவதும், அதே மாதிரி அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகள்லையும் ரொம்ப அதிக அளவுக்கு வந்து பாப்புலர் ஆக ஆரம்பிச்சதுங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா 1940ஆம் ஆண்டுகள்லாம் பாத்தீங்கன்னாங்க ஐரோப்பிய நாடுகள் முழுவதுமே கிட்டத்தட்ட செயற்கை முறை கருவூட்டல் மூலமாக தான் எல்லா மாடுகளையுமே இனப்பெருக்கம் செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 40ல இருந்து 90% வரைக்கும் இந்த செயற்கை முறை கருவூட்டல் மட்டும்தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்ப இந்தியாவுல செயற்கை முறை கருவூட்டல் எப்ப செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுல டாக்டர் சம்பத்குமரன் அப்படின்னு சொல்லி ஒரு கால்நடை மருத்துவர் 1939ல மைசூர் பேலஸ் டெய்ரி ஃபார்ம்ல முத முறையா பண்றாருங்க. அடுத்தபடியா 1942ல செயற்கை முறை கருவூட்டலுக்கான ஒரு ஆராய்ச்சி மையத்தை ICR மூலமாக IVRIல நிறுவுறாங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா முதலாம் ஐந்தாண்டு திட்டம், அதாவது 1951ல இருந்து 56 வரைக்கும் செயல்படுத்தினாங்க. இந்த முதலாம் ஐந்தாண்டு திட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த செயற்கை முறை கருவூட்டல் திட்டத்தை ஃபுல்லா விரிவுபடுத்தினாங்க. இதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கீ வில்லேஜ் ஸ்கீம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னாக்க திரவ விந்தணுக்கள் அதை வந்து பயன்படுத்தினாங்க. அதாவது லிக்விட் செமன் அதை பயன்படுத்தி செயற்கை முறை கருவூட்டல் வந்து செஞ்சாங்க. இதை வந்து ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதுக்கு ஐஸ் பேக் மூலமா வச்சு கொண்டு போனாங்க. இந்த கீ வில்லேஜ் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கீ வில்லேஜ் கீழே 4 வில்லேஜ் இருக்குங்க. ஒவ்வொரு வில்லேஜ்லயும் பாத்தீங்கன்னா 500 பசுக்கள் மற்றும் எருமைகள் இருக்குங்க. மொத்தமா ஒரு கீ வில்லேஜ்ல 2000 பசு மற்றும் எருமைகள் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி மொத்தமா 600 கீ வில்லேஜஸ் உருவாக்கி மொத்தம் 150 செயற்கை முறை கருவூட்டல் நிலையங்களை வந்து உருவாக்குனாங்க. அடுத்தபடியாங்க இரண்டாவது ஐந்தாண்டு திட்டங்க, அதாவது 1956ல இருந்து 1961 வரைக்கும் மொத்தமா 400 கீ வில்லேஜஸ் உருவாக்கி அது மூலமா செயற்கை முறை கருவூட்டல் செஞ்சுட்டு வந்தாங்க. இதை வந்து இந்தியா பூரா விரிவாக்கம் செய்ய முடியலைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த காலகட்டத்துல லிக்விட் செமன் தான் யூஸ் பண்ணாங்க.
ஸோ இந்த லிக்விட் செமனை வந்து அதிக நேரத்துக்கு ஸ்டோர் பண்ண முடியாதனால இந்த திட்டம் வந்து அதுக்கப்புறம் விரிவாக்கம் செய்யாம விட்டாங்க. இப்போ எருமைகள்ல செயற்கை முறை கருவூட்டல் மூலமாக முதல் முறையா எருமை கன்று எப்போ பிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1943ல அலகாபாத் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில தான் முத முத பிறந்துச்சுங்க. இப்போ இந்த லிக்விட் செமன் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த லிக்விட் செமன் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ காளைகள்ல இருந்து எடுக்கிற விந்தணுக்களை அப்படியே திரவ வடிவிலே பயன்படுத்துறதுங்க. அதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் அடைச்சு அதை ஐஸ் மூலமா போட்டு நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போய் அதை வந்து பயன்படுத்தலாங்க. ஆனால் இந்த லிக்விட் செமனை பார்த்தீங்கன்னா ஒரு சில மணி நேரங்களே நம்ம வந்து பயன்படுத்திடணுங்க. இதை வந்து ஒரு கிளாஸ் ராடு மூலமா வந்து ஊசி போட்டு நம்ம வந்து செயற்கை முறை கருவூட்டல் பண்ணுவாங்க. ஸோ இந்த சில மணி நேரங்கள் தான் இது தாங்குங்க. அதுக்குள்ள நம்ம வந்து இதை பயன்படுத்திடணும். அப்படி பயன்படுத்தாம விட்டா அது ஃபுல்லாக வந்து வேஸ்ட் ஆயிருங்க. இந்த விந்தணுக்களுடைய ஸ்டோரேஜை அதிகப்படுத்துறதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விந்தணுக்களை ஒரு பிளாஸ்டிக் ஸ்ட்ரால ஒரு டியூப்ல வந்து அடைக்க ஆரம்பிச்சாங்க. அடைச்சு அதை வந்து ஃப்ரீசிங் பண்ணி அதோட ஸ்டோரேஜ் டைம் வந்து அதிகப்படுத்தினாங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னாக்க முதல்ல அந்த பிளாஸ்டிக் ஸ்ட்ரா வந்து ஜெர்மன் ஸ்ட்ரா அப்படிங்கிற வந்து யூஸ் பண்ணாங்க. ஸோ அது வந்து கொள்ளளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு ஸ்ட்ரா வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ஃப்ரெஞ்சு ஸ்ட்ரால பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குங்க. ஒன்று வந்து மீடியம் அப்படின்னு ஒரு சைஸ் இருக்கு, அடுத்து மினின்னு ஒரு சைஸ் இருக்குங்க. இந்த மீடியம்ங்கிற சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அதோட கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 0.5 mlங்க. அதாவது வந்து அரை மில்லி தான் அதோட கொள்ளளவு. ஃப்ரெஞ்சு மினி ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னாக்கா 0.25 ml தான், அதாவது கால் மில்லி தான் அதோட கொள்ளளவுங்க. பட் ரெண்டு ஸ்ட்ராலையுமே பார்த்தீங்கன்னாக்கா அதை ஃப்ரீசிங் பண்றதுக்கு முன்னாடி அதில் உள்ள விந்தணுக்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னாக்கா 20 மில்லியன், அதாவது 2 கோடி அணுக்கள் இருக்குங்க. ஃப்ரீசிங் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம யூஸ் பண்ணும்போது அதோடைய அணுக்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் 10 மில்லியன் விந்தணுக்கள் இருக்குங்க. அதாவது 1 கோடி விந்தணுக்கள் கண்டிப்பா இருக்குங்க. ஸோ இந்த பிளாஸ்டிக் ஸ்ட்ரால அடைச்ச விந்தணுக்களை ஃப்ரீஸ் பண்றதுக்காக முதல்ல பார்த்தீங்கன்னா 1950களில் சாலிடு கார்பன் டை ஆக்சைடு, அதாவது ட்ரை ஐஸ்ன்னு சொல்லுவோம், அதை பயன்படுத்தினாங்க. அதோட டெம்பரேச்சர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா -79 டிகிரி செல்சியஸுங்க. பட் இதில் பார்த்தீங்கன்னா இதோடைய ஸ்பேமோட சர்வைவல் வந்து ரொம்ப கம்மியாக இருந்ததுனால அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா 1964களில் லிக்விட் நைட்ரஜன் அப்படிங்கிற திரவ நைட்ரஜனை உபயோகப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இதோட டெம்பரேச்சர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா -196 டிகிரி செல்சியஸுங்க. ஸோ இதில் ஸ்டோர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எவ்வளோ வருஷம் வேணாலும் இந்த விந்தணுக்களை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கலாங்க. 50 ஆண்டுகள் ஸ்டோர் பண்ணி கூட திருப்பி அந்த ஸ்ட்ராவை யூஸ் பண்ணி கன்றுகள் பிறந்திருக்குங்க. இந்த திரவ நைட்ரஜனை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஸ்பெஷலாக வந்து ஒரு கண்டெய்னர் வந்து வேணுங்க. இந்த மொத மொத இந்த ஸ்பெஷல் கண்டெய்னர் வந்து வடிவமைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்கன் சைனமிட் கம்பெனி அப்படிங்கிற ஒரு அமெரிக்க கம்பெனி தான் ஃபர்ஸ்ட் உருவாக்குனாங்க. இப்போ ரீசெண்ட் அட்வான்ஸ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் பெப்டைட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை செமன்ல சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேமோட சினப்பிடிக்கும் தன்மை வந்து அதிகமாகறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. நண்பர்களே, இப்போ செயற்கை முறை கருவூட்டல் இந்த சின ஊசி போடுறதுனால ஏற்படுற நன்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இப்போ அந்த சின ஊசி தயாரிக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்துகிற காளைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த காளைகளை எப்படி தேர்வு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காளைகளோட தாய் மாடுகள் இருக்குல்ல, அந்த மாடுகளுடைய பால் உற்பத்தி, அந்த பால் உற்பத்தி பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு பால் உற்பத்தி இருக்கணும். அதே மாதிரி ஃபேட்டு, கொழுப்பு சத்து, SNF இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரியான பசுமாடுகளை தான் தேர்வு செய்வாங்க. அதே மாதிரி அது அதிக நாள் பால் கறக்கிற மாடுகளாகவும் இருக்கணுங்க. அதிக நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிற மாடுகளாகவும் இருக்கணும். அதோட கன்றுகள், காளை கன்றுகளை தேர்வு செஞ்சு அதில் இருந்தால் இந்த செமனை வந்து நம்ம கலெக்ட் பண்றாங்க. ஸோ இந்த சென ஊசிகளை நம்ம மற்ற மாடுகளுக்கு நம்ம பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த மாடுகள் போடுற கன்றுகளும் அதிக அளவுக்கு வந்து பால் உற்பத்தி இருக்குங்க. அதே மாதிரி நல்ல தரமான மாடுகள் நமக்கு கிடைக்குங்க.
இப்போ ஒரு உயர்தரமான காளையை வச்சு இயற்கை முறையில் இனப்பெருக்கம் செய்யணும் அப்படின்னாக்க ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காளை மூலமா 50லேருந்து 60 மாடுகளுக்கு தான் இனச்சேர்க்கை செய்ய முடியுங்க. அதே சமயத்துல ஒரு உயர்தரமான காளையை செயற்கை முறை கருவூட்டல் பயன்படுத்தணும்னா ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 10,000 பசுமாடுகளுக்கு நம்ம இனச்சேர்க்கைக்கு நம்ம பயன்படுத்தலாங்க. இந்த 10,000 பசுக்களுக்கு இனச்சேர்க்கை பண்றதுக்காக ஒரு காளையை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னாக்க நம்ம கிட்டத்தட்ட 200 வருஷம் பயன்படுத்தினாதான் இந்த 10,000 மாடுகளுக்கு நம்ம இனச்சேர்க்கை செய்ய முடியுங்க. அது மட்டும் இல்லாமங்க இப்போ இயற்கை முறையில் நம்ம இனப்பெருக்கம் செய்யணும் அப்படின்னாங்க ஒவ்வொரு பண்ணையிலையும் நம்ம ஒரு உயர்தரமான காளையை வந்து பராமரிக்கணுங்க. அதுக்கான பராமரிப்பு செலவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகும். ஆனால் செயற்கை முறை கருவூட்டல் அப்படிங்கிறது அதோட ரொம்ப ரொம்ப சீப்பானதுங்க. இப்போ ஒரு காளையை பல்வேறு வகையான மாடுகளுக்கும் நம்ம வந்து இனப்பெருக்கத்துக்காக இயற்கை இனப்பெருக்கத்தில் பயன்படுத்தணும்னா அது மூலமா ஒரு மாட்டுலேருந்து இன்னொரு மாட்டுக்கு பால்வினை நோய்கள் பரவுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமங்க ஒரே காளையை ஒரு பண்ணையில தொடர்ச்சியா ஒரு 2 வருஷத்துக்கு மேல பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறக்கக்கூடிய கன்றுகள்ல நிறைய பிறவி குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இப்ப ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு ஒரு உயர்தரமான ரகத்தை நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒன்று காளைகள் நம்ம வந்து கொண்டு போகணுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப சிரமம். அதே சமயத்தில் இந்த செமனை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி ஃப்ளைட்டில் கூட கொண்டு போயிடலாம். ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு ஈஸியாக கொண்டு போக முடியுங்க. இப்போ ஒரு காளை இருக்குது, ரொம்ப உயர்தரமான காளையாக இருக்குது. அதுக்கு சின்ன சின்ன ஏதாவது ஒரு காயங்கள் ஏற்பட்டாலோ அல்லது அது வயதானா கூட அந்த காளையுடைய அந்த உயர்தர விந்தணுக்களை நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்து பயன்படுத்துறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த செயற்கை முறை கருவூட்டல் மூலமாக நம்ம நல்ல உயர்தரமான காளையையும் நம்மளால் உற்பத்தி பண்ண முடியுங்க. அதே மாதிரிங்க இப்போ இந்த செயற்கை முறை கருவூட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்திங்க வன விலங்குகளில் அழிவின் விளிம்பு நிலையில நிறைய விலங்குகள் இருக்குங்க. அதாவது என்டேஞ்சர்ட் ஸ்பீசிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ரொம்ப அழியக்கூடிய இனங்களை கூட நம்ம வந்து காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இப்போ இந்த செயற்கை முறை கருவூட்டலுக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு நெகட்டிவ் இமேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, இந்த செயற்கை முறை கருவூட்டல் அப்படிங்கிறது வந்து ஒரு இயற்கை இனவிருத்திக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வந்து நிலவுதுங்க. ஆனா இப்போ இந்த செயற்கை முறை கருவூட்டல் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம், இந்த டெக்னாலஜி கண்டுபிடிக்கப்படாமல் இருந்திருந்தா கண்டிப்பா நம்ம இப்ப இருக்கிற பெருகி வரக்கூடிய ஒரு மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அவங்களுக்கு நல்ல சத்தான நல்ல ஆரோக்கியமான போஷாக்கான ஒரு உணவுகளை வந்து நம்ம வந்து கொடுக்க முடியாமல் போயிருங்க. ஸோ இந்த செயற்கை முறை கருவூட்டல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தின் கட்டாயங்க. அதே சமயத்துல இப்ப கலப்பினங்களை உருவாக்கும் போது பார்த்தீங்கன்னா நாட்டினங்களுடைய எண்ணிக்கை வந்து குறைச்சிட்டு வருதுங்க. இப்ப என்ன பண்றாங்க அரசும் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டினங்களை பாதுகாக்கிறதுக்கு தனியா வந்து ஒரு திட்டத்தை உருவாக்கி அந்த நாட்டினங்களை பாதுகாக்கிற நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவற்றுடைய எண்ணிக்கையும் கணிசமான அளவுக்கு இப்போ வந்து அதிகமாயிட்டு தான் வந்துட்டு இருக்குங்க. இப்போ இந்தியாவில் செயற்கை முறை கருவூட்டலால உற்பத்தி எவ்வளோ அதிகமாயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம்னா அதுக்கு ஒரு டேட்டா இருக்குங்க. இந்தியாவில் 1951 பார்த்தீங்கன்னா மொத்த பால் உற்பத்தி 1.7 கோடி டன்னுங்க. அதே சமயத்தில் 2019 பார்த்தோம்னா பால் உற்பத்தி மொத்த உற்பத்தி பார்த்தீங்கன்னா 18.77 கோடி டன் உற்பத்தி ஆயிருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒப்பீட்டு அளவில் 1105% அதிகமாக இருக்குங்க. இந்த பால் உற்பத்தியோட சந்தை மதிப்பு பார்த்தீங்கன்னா 6,54,000 கோடிங்க. இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உற்பத்தி ஆகிற அரிசி, கோதுமை ரெண்டோட மதிப்பை விட அதிகங்க. இந்த செயற்கை முறை கருவூட்டல் செய்யறதுனால தான் இப்போ இந்தியா பார்த்தீங்கன்னா உலக அளவில் பால் உற்பத்தியில நம்பர் 1 பொசிஷன்ல இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற கிட்டத்தட்ட 140 கோடி மக்கள் தொகைக்கும் நம்ம ஒரு பால் உற்பத்தியில ஒரு தன்னிறைவு அடைந்த நாடாக நம்ம இருக்கிறோங்க. நண்பர்களே, இப்போ இந்த செயற்கை முறை கருவூட்டல் பார்த்தீங்கன்னா அப்படியே டெவலப் ஆகி எல்லா இனங்கள்லையும் உலகத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட அனைத்து இனங்கள்லையுமே இந்த செயற்கை முறை கருவூட்டலை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பசுமாடுகள், எருமைகள், வெள்ளாடுகள், செம்மறி ஆடுகள், குதிரைகள், கழுதைகள், அப்புறம் பன்றிகள், கோழி இனங்கள், பறவை இனங்கள், மீன்கள், எல்லா இனங்களையுமே அதை பயன்படுத்துகிறாங்க. இப்போ மனிதர்களை கூட இந்த டெக்னாலஜி வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நண்பர்களே, இப்போ செயற்கை முறை கருவூட்டல் இந்த டெக்னாலஜியோட அடுத்த அட்வான்ஸ்மெண்ட்டு, அடுத்த பரிணாமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, பாலினம் பிரிக்கப்பட்ட விந்தணுக்கள், அதாவது செக்ஸிடு செமன் அப்படின்னு சொல்றாங்க. கிடேரி கன்றுகள் மட்டுமே போடக்கூடிய சினை ஊசிகளை உற்பத்தி செய்யறது. இதுதான் அடுத்த டெக்னாலஜிங்க. ஸோ இதை பற்றி விரிவாக நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.